நாடாளுமன்றத்தின் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 23வது ஆண்டு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், 2001ஆம் ஆண்டு இதே நாளில் நாடாளுமன்றத்தை காக்கும் கடமையில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த துணிச்சல் மிக்க வீரர்களுக்கு தலை வணங்குவதாக தெரிவித்துள்ளார். அவர்களது துணிச்சலும் தன்னலமற்ற சேவையும் நம்மை தொடர்ந்து ஊக்குவிக்கும். அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் நாடு நன்றிக்கடன் பட்டுள்ளது. இந்நாளில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை வலியுறுத்துவதாகவும், பயங்கரவாத சக்திகளுக்கு எதிராக நமது நாடு உறுதியுடன் ஒன்றுபட்டு இருப்பதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் தாக்குதலில் தங்கள் இன்னுயிர்களை ஈந்த பாதுகாப்பு படை வீரர்களுக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, அமைச்சர் அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், 2001ஆம் ஆண்டு இதே நாளில் நமது ஜனநாயகத்தின் புனிதத்தை காப்பாற்றுவதற்காக உயிர் தியாகம் செய்த துணிச்சல் மிக்க வீரர்களை நினைவு கூர்ந்து இதயபூர்வமான மரியாதையை செலுத்துவதாக கூறியுள்ளார். அவர்களது தைரியமும் தியாகமும் நாட்டு மக்களின் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கும் என்றும், உயிர் நீத்த வீரர்கள் துணிச்சலுடன் பாதுகாத்த மதிப்புகளை நிலைநிறுத்த சபதம் மேற்கொள்வோம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.